கமெண்ட் பண்ணியிருக்காரு என்ன அப்படின்னா பொய் பொய் நம்பாதீங்க நம்பாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மிக ஆச்சரியமாக இருக்குது என்ன அப்படின்னா இது எப்படி இருக்குது இவங்க வந்து செய்வனே இல்லை நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு மனிதனுக்கு வைத்த ஒழிக்குதுங்க சரியா அந்த மனிதன் வந்து வைத்த வலிக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர்கிட்ட போகிறாரு அந்த டாக்டரும் என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த வயிற்று வலிக்கு உள்ள மருத்துவத்தை செய்கிறாரு மருந்துகள் கொடுக்குறாரு இவனுக்கு வைத்த வலிக்குது ஆளு வைத்த வலிக்கு மருந்து கொடுக்குறாரு ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் பொய் இவன் வலின்னு சொல்கிறதெல்லாம் பொய்யை நம்பாதீங்க நம்பாதீங்க அதே மாதிரி இந்த வைத்த வழியே பொய்யிங்கும் இந்த வயிற்று வலிக்கு இந்த மருந்து கொடுக்குற டாக்டர் அதை விட பெரிய பொய் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொன்னால் எப்படி வந்து ஒரு வேடிக்கையான விஷயமாக தெரியுமோ அதே மாதிரி தான் இந்த செய்வினையை நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களை பார்க்கும்போது நினைக்க வேண்டியதாக இருக்குது செய்வினை இல்லைங்கிறதுக்கு அவங்க என்ன ஆதாரமாக சொல்ல வர்றாங்க அப்படின்னா செய்வினை இருக்குங்கிறதுக்கு அல்லா ஷானஹோ தாலா குரான் ஷரீஃபில் நிறைய இடத்துல சிகரை பற்றி சொல்கிறான் சிகர் என்ன செய்யும் சிகரை செய்யக்கூடியவர்கள் எப்படி செய்வார்கள் அந்த எல்லாம் நிறைய சொல்கிறான் சிகரை பற்றியே நிறைய இடங்களில் குரானில் வருது இன்னும் சொல்ல போனால் பெருமானார் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கே சிகிர் செய்யப்பட்டது அப்படிங்கிறத நம்ம ஹதீர் ஷரீஃப்களில் பார்க்குறோம் அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆதாரங்கள்லாம் இருக்கும்போது எப்படி சில பேர்கள் இந்த செய்வனை இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ எப்படி ஆயிடுச்சு வாய்ப்போச்சுன்னா எனக்கு ஒரு விஷயம் தெரியலை அல்லது எனக்கு ஒரு விஷயம் புரியலை அப்படின்னா அப்புறம் ஒரு விஷயமே உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்து மக்கள் வந்துட்டாங்க ஆனால் உண்மையிலேயே சிகரால் செய்வினையால பாதிக்கப்பட்ட ஒருத்தன் அனுபவிக்கிற அந்த துன்பம் இருக்கு பார்த்தீங்களா அவன்கிட்ட போய் இவன் சொன்னான்னு வச்சுக்கிறேங்களே சிகருங்கிறதே கிடையாது செய்வினையே கிடையாது பொய்ன்னு சொன்னால் ஓங்கி அவன் படுற கஷ்டத்துக்கு பலாறுன்னு ஒரு அற விடுவான் ஏன்னா அவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சைத்தானுடைய கோளாறுல ஏவல் நான் அவ்வளோ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் நீ சம்மதமே இல்லாத ஒருத்தன் வைத்த வழியே தெரியாத ஒருத்தன் எப்படி வைத்த வழியை பொய்ன்னு சொல்லுவானோ உனக்கு அதை பற்றி தெரியலைனா தெரியலைங்கிறதோட நின்றுக்க தெரியிறதுக்கு முயற்சி பண்ணு அதுக்காக வேண்டி அதில் கஷ்டப்படுறவனையெல்லாம் பொய் சொல்கிறான்னு சொல்லாதுன்னு ஓங்கி பலாறுன்னு ஒரு அற அறைவான் அந்த அளவுக்கு அந்த சிகிர்ல வந்து பாதிக்கப்பட்டு துன்பம் அடையக்கூடியவர்கள் படுற பாட்டை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கே கண்ணீர் வந்துடும் உண்மையிலேயே உங்களால் சிகர நம்ப முடியலை அப்படின்னு சொன்னா ஒரு பத்து நாளைக்கு என் கூட வந்து இருந்து பாருங்க சிகரால் பாதிக்கப்பட்டவர்கள் வர்றாங்க வரும்போது நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய நம்ம அவங்க முன்னாடி நம்ம ஓதக்கூடிய அந்த ஆயாத்துகளை கேட்டு அந்த செய்தான்கள் என்னென்னமெல்லாம் பேசும் எப்படியெல்லாம் அது வந்து அதனுடைய வேகத்தை காமிக்குங்கிறத ரியலாக நீங்கள் பார்க்கலாம் அப்போ நம்ம இந்த இதை செய்யும்போது இதுக்கு ஆதாரமாக வீடியோலாம் நம்ம வந்து காட்ட முடியாது ஏன் அப்படின்னா அது இன்னொருத்தருடைய சுயமரியாதையை நம்ம வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கும் ஒருத்தர் அப்படிலாம் ஒருத்தருக்கு அப்படிலாம் நடக்குது அப்படின்னா அவங்கள வந்து வீடியோ எடுத்துலாம் நம்ம என்ன செய்ய முடியாது பிறருக்கு காட்டவும் முடியாது காட்டவும் கூடாது ஏன் அப்படின்னா அவங்களுடைய சுயமரியாதை அங்கே வந்து பாதிக்கப்படும் அதனால் நாம் வந்து இந்த லைனில் இருக்கிறனால இந்த சிகரால் பாதிக்கப்பட்டவங்க எப்படி எல்லாம் அவங்க வந்து அவஸ்தப்படுவாங்க ஒரு உதாரணத்துக்கு பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம் அதில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிகரால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணிங்க அவங்க வந்து நல்ல தொழுகையாலே விவாதத்தாலே நல்லா ஓதுவாங்க எல்லாமே செய்வாங்க ஆனால் இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஷைத்தான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நல்ல ஷைத்தானுக்கு தான் அமல்கள் செஞ்சால் பிடிக்காதே அப்போ அந்த பெண்மணி வந்து தொழுகும்போது என்ன செய்யும் அப்படின்னா அவங்க ருக்குவுக்கு போகும்போது அப்படியே நேர் பின்புறமாக அவங்கள அப்படியே வில்லு மாதிரி வளைக்கும் ரூக்குவுக்கு போகவிடாது அதே மாதிரி நின்று தொழுகும்போது அவங்க தக்பீர் கட்டிட்டாலே கால் வந்து அப்படியே உடவுட உடவுட உடன்னு ஆடும் நிக்க கூடாது ஒரு ஆள் உழு போகிறாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க ஆடுவாங்க அவ்வளவு ஸ்டடி பண்ணி நின்றாலுமே அவங்களால கடைசி வரைக்கும் ஸ்டடியா நிக்க முடியாது இது வந்து நான் ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன் அப்ப இது மாதிரி பல பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டவங்க அதுல வந்து துன்பப்படுறாங்க ஆனா அந்த செய்வனே இல்லைன்னு சொல்றவங்க எதை வச்சு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல அவங்க காட்டுற ஒரு ஆதாரம் வந்து எதை காட்டுவாங்க அப்படின்னா யார் சிகரை நம்புகிறார்களோ அவனு சுருக்கு வைத்து விட்டான் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு சரியா அந்த ஹதீஸை எப்படி விளங்கணுமோ அப்படி அவங்க விளங்கலுங்கிறத நம்ம புரியணும் அதை வச்சு தான் அவங்க சொல்லுவாங்க அதுக்கு தான் சொல்லுவாங்க ஹதீஸுகளையும் குரான் தப்சீருகளையும் தமிழில் படிச்சுட்டு விளங்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் சரியான கருத்துகளாக இருக்காது இன்னைக்கு வந்து எல்லாருமே புகாரி ஷரீஃபையும் குரான் ஷரீஃபையும் தமிழ் தர்ஜுமாவில் படிச்சுட்டு இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு கெத்து என்ன அப்படின்னா நானும் அலிம்சாதான் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அப்ப அந்த ஹதீஸை விளங்குறத நம்ம எப்படி விளங்கணும் அப்படின்னா சிறுக்கு அதாவது சிகுறை செய்வனையை நம்ப கூடியவன் சிறுக்குல இருக்கிறான் சிறுக்க வச்சுட்டான் அப்படின்னா அந்த அர்த்தம் வந்து ஒருத்தன் சிகுறு செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டவனுக்கு சொல்ற அருத்த விளக்கம் இல்ல அவனுக்கு சொல்லப்படுற வார்த்தை இப்போ இப்ப வந்து எனக்கு வந்து ஒருத்தன் வந்து சிகுறு செஞ்சுட்டான்னு வச்சுக்கிறீங்களே நான் ரொம்ப அவஸ்தப்படுறேன் அப்போ நான் வந்து இப்படி சிகுறு செஞ்சுட்டாங்கள அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு உள்ள அதிலிருந்து என்னை பாதுகாத்து கொள்வதற்கு நான் செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து சிறுக்கள் அந்த சிறுக்கு சிகரை நம்பக்கூடியவன் சிறுக்கில் இருக்கிறான் சிறுக்கை ஒப்புக்கொள்கிறான் அப்படிங்கிற வார்த்தை யாருக்கு சொல்லப்படுதுன்னா எனக்கு சிகுறு செய்கிறதுக்கு ஒருத்தன் போகிறான் பார்த்தீங்களா மஞ்ச தூக்கிட்டு ஷைத்தானை வச்சு சிகுறு செய்யவனை பார்க்க போறான அவனுக்கு சொல்ற வார்த்தை அதாவது அல்லாவை தான் எல்லாமே நடக்குது அல்லாவை தான் நடக்கும் அவன் என்ன நாடி இருக்கானோ அந்த விஷயங்கள் தான் நடக்கும் அவன் எழுதி ஒருத்தனுடைய வாழ்க்கையை இப்படித்தான் அவன் வாழ வேண்டும் என்று நிர்ணயித்த வாழ்க்கையை நீ ஒரு செயடைய துணையை கொண்டு மாற்ற நினைக்கிறாய் அந்த வாழ்க்கையை இழிவுபடுத்த நினைக்கிறாய் அந்த வாழ்க்கை அவனை அனுபவிக்க விடாமல் அவனை தடுத்து அவனை வந்து கேவலமாக நோயுற்றவனாக ஆகணுங்கிறதுக்காக வேண்டி நீ முயற்சி செஞ்சு யாருடைய உதவியை நீ தேடி போற அப்படின்னா ஒரு சைத்தானுடைய உதவியை தேடி போற எனவே இப்படி சைத்தானை வைத்து இன்னரோட தன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க முடியும் நம்பி போற நீ சிறுக்களை போயிட்ட சிகிரை நம்ப கூடியுங்கிற சிறுக்களை போயிட்டாங்கிறதுக்கு அர்த்தம் இதுதானே தவிர சிகரில் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஒருத்தன் எனக்கு சிகுறு இருக்குன்னு சொல்றது அல்ல சிறுக்கு அப்போ இன்னைக்கு ஏன் வந்து இப்படி எல்லாரும் வந்து ஏன்னா தண்டல் கர மாதிரி எல்லாரும் இன்னைக்கு வந்து குரானுக்கு அர்த்தம் வைக்கிறது எல்லாரும் ஹதீசலுக்கு அர்த்தம் வைக்கிறனால தான் அவன் அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி அவன் அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை விளங்கிக்கிட்டு தவறான பிரச்சாரங்கள் நம்மளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பேர்மிக்கவர்கள சிகருங்கிறது வந்து ஒரு கால இந்த சிகுறு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் பாருங்க அவனுக்கு கூட இருக்கும் இன்றைக்கி வந்துட்டு ஒருத்தன் வந்து சிகரால் பாதிக்கப்பட்டவன் அவன் வந்து தன்னுடைய பாதிக்கப்பட்ட அந்த சிகரை சரிப்படுத்திக்கிறனு நினைக்கிறவன்கிட்ட போய் சிகரை நம்பாத சிகருக்கு பார்க்குறவனு சொல்கிறத நம்பாத அவன்கிட்ட போகாத அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனிதர்கள் சிகிர் செய்கிறதுக்காக வேண்டி போய் சைத்தானை வச்சு செயல்படுத்துகிறவங்கள்ட்ட போய் டோக்கன் வாங்கிட்டு வரிசையில் நிற்கிறாங்கல்ல அவங்கள போய் ஏன் இவங்க தடுக்கக்கூடாது அதாவது சிகரால் பாதிக்கப்பட்டவன் சிகரம் நம்பக்கூடாது தான் ஆனால் சிகிர் செய்ய முடியும்னு சைத்தானை நம்பி போறவங்கள இவங்க தடுக்க மாட்டாங்களா அப்போ ஒவ்வொரு ஊர்லயும் எல்லாருக்குமே தெரியும் எந்த இடத்துல வந்து சிகுறு செஞ்சு கொடுக்குறாங்க அதுக்காக வேண்டி எவ்வளவு மக்கள் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க அங்கே போய் டோக்கன் வாங்கி நிற்கிறாங்கங்கிற விஷயம் எல்லாமே தெரியும் சிகுறையும் நம்பாதேன்னு சொல்கிறவன் வந்து அங்கே போய் தடுக்க வேண்டியதானே ஏன் அங்கே போய் தடுக்கலை அப்படின்னா இவன் விளங்கிக்கிட்ட விளக்கமே தவறானது செய்கிறவன் செய்வான்ப்பா ஆனால் அது உனக்கு பழிக்காது பழிக்குங்கிறத நீ நம்பாத அப்படின்னு தான் சொல்ல வர்றாங்களே தவிர அப்ப அதை பாதிப்பால் பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்படக்கூடியவர்களுக்கு என்ன விளக்கம் நம்ம சொல்ல போறோம் என்ன தீர்வு கொடுக்க போறோம் பேர்புமிக்க அவர்களே இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்றேன் அதாவது இந்த சிகுறு செய்யப்பட்டவர்கள் எப்படி அதனுடைய அடையாளங்கள் என்னங்கிறத நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஒரு மனிதனுக்கு வந்து சிகுறு செய்யப்பட்டால் சரியா அவனுக்கு வந்து நடக்கக்கூடிய முதல் அடையாளங்கள் என்ன அப்படின்னா கனவுகள் வந்து கெட்ட கெட்ட கனவுகளாக வரும் குறிப்பாக பாம்பு மிருகங்கள் நாய் யானை போன்ற மிருகங்கள் துரத்துற மாதிரி அல்லது நம்மள தூரமா நின்று பாக்குற மாதிரி இப்படிப்பட்ட கனவு அறிகுறிகள் வரும் அப்ப அந்த ஏவப்பட்ட ஷைத்தான் நம்மளுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வேண்டி ஏவப்பட்ட ஷைத்தான் முதலில் நம்மளை சந்திக்கும் போது நம்மளை தொடும்போது அது என்ன செய்யும் அப்படின்னா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வைப்ரேஷன் நம்மளை அமுக்கிற மாதிரி இருக்கும் அந்த வைப்ரேஷன் அப்படியே கரண்ட் ஏறுற மாதிரி ஏறும் கையை அசைக்க இயலாது கால் அசைக்க இயலாது கன்று துறக்க இயலாது நம்ம கத்துவோம் கத்தி பேசுவோம் ஆனால் கத்துறோங்கிறது நம்மளுக்கு தெரியும் ஆனால் அந்த கத்துகிற சத்தம் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட விளங்காது அந்த சப்தத்தை வந்து அது அப்படியே என்ன செஞ்சிடும் அப்படியே பேக் பண்ணிடும் இது மாதிரி முதல் அடையாளங்கள் அதுக்கப்புறம் புரடி வலி ஷோல்டர் வலி முதுகு வலி இடுப்பு வலி கால் வலி இவைகள் எல்லாம் ஏற்படும் பெண்களுக்கு குறிப்பாக மாதவிடாய் சமயங்கள்ல அதிகமான வழி வலிக்கும் அந்த கர்ப்பப்பையினுடைய பையினுடைய வலி வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன அடையாளங்கள் நான் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சிக்கிறதுக்காண்டி சொல்கிறேன் அப்போ இப்படி இதனுடைய தொடர்ச்சிகள் வந்து மிக நீண்டது இப்போ செய்வனை செஞ்சு பத்து வருஷமாச்சு பதினஞ்சு வருஷமாச்சு அப்படின்னா அவனுடைய நிலைமையெல்லாம் வேறு மாதிரி இருக்கும் எந்திரிச்சு நடக்க முடியாது என்ன முப்பத்தஞ்சு வயசு ஆம்பளையா இருப்பான் முப்பது வயசு ஆம்பளையாக இருப்பான் ஆண்மையற்றவனாக ஆயிடுவான் குழந்தை பாக்கியமற்றவனாக மாறிடுவான் இதே பெண்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தைகள் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல இப்படி களைஞ்சி களைஞ்சு போய்கிட்டே இருக்கும் குழந்தையே தங்காது கணவன் மனைவிக்கு மத்தியில் சரியான ஒற்றுமைகள் இருக்காது இப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்ப இது இல்லைன்னு சொல்றவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும் அதே மாதிரி இதுல வந்து பாதிக்கப்பட்டவங்களே சில பேர் என்ன சொல்லுவாங்க என்ன ஹஸ்ரத் நானும் பல இடத்துல போய் பார்த்துட்டேன் எவ்வளவோ பணம் செலவழிச்சுட்டேன் எங்கேயுமே அது சரியா போகலை அப்படின்னு ரொம்ப விரக்தியா பேசுவாங்க இதுக்குள்ள விளக்கங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும் அதாவது நமக்கு ஏவப்பட்ட அந்த ஜின் ஷைத்தானை விட அதிகமான பேர்கள் வந்து என்ன தெரியுமா செய்வாங்க அவங்க ஒரு ஜின்ன பிடிச்சி வசப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு சைத்தானை பிடிச்சி வசப்படுத்தி வச்சுக்கிட்டு அதன் மூலமாகத்தான் இந்த ஜின்னை இந்த சைத்தானை விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்போ அந்த ஜின்னும் இந்த ஜின்னும் சமபலமாக இருந்தால் அல்லது பாதிக்கப்பட்டவனிடத்தில் இருக்கிற ஜின்னை விட அது பலம் குறைவானதாக இருந்தால் அதை வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்போ ஒரு ஜின்னை விட இன்னொரு ஜின்னும் பல பலம் உள்ளதாகவும் இருக்க முடியாது அது எல்லாம் ஒரே இனம்தான் அப்போ அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு வந்து முழுசாக பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது அப்போ இது யாரால் செய்ய முடியும் அப்படின்னா இன்னைக்கு வந்து அதை முழுசாக கிளியர் பண்ணுறது அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஏன்னா வலிமார்களே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க காலத்தில் நான் வழிமார்களை வச்சு சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு நகைப்பாக கூட தெரியலாம் ஆனால் உண்மையிலேயே இந்த ஏவப்பட்ட ஷைத்தான் பயந்து அந்த மனிதனுடைய உடலை விட்டு அது வெளியாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன அதனுடைய குவாலிட்டி என்ன அப்படின்னா அந்த அதை வெளியாக்க முயற்சி செய்கிறவருக்கு இருக்க வேண்டிய குவாலிட்டி என்ன அப்படின்னா அதிகமான அமல் செய்யக்கூடியவராக இருக்கணும் அதிகமாக குரான் ஷரீஃப் ஓதக்கூடியவராக இருக்கணும் இதை கொண்டு அவருடைய உடல் அல்லாஹுடைய நூறால் ஜொலிக்க கூடியதாக இருக்கணும் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் அந்த சைத்தானுக்கு முன்னாடி போய் நின்றாலே அது கதரும் என்னை உற்று நான் போயிடுறேன் அப்படின்னு அப்படி இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மனிதனுக்கு இப்படிப்பட்ட ஈடுபாடுகள் இருக்குது இப்படிப்பட்ட தொடர்புகள்லாம் இருக்குது அப்படின்னு இருந்தாலும் முழுமையாக இந்த மனிதனுடைய அந்த சக்தியை கொண்டு அல்லாஹுடைய அந்த நூரை கொண்டு வெளியாக்க முடியுமா அப்படின்னா இவனுக்கு போதாத அளவுக்கு தான் இருக்குதுன்னு வச்சுக்கிறங்களேன் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் யாருடைய தொடர்பில் இருக்கணாங்கிறத வச்சு அது கிளியர் ஆகும் இப்போ ஒரு வழி அல்லாவுடைய நேசராக இருக்கக்கூடிய ஒரு வழி என்ன செய்யணும் அதை அந்த சைத்தானம் முன்னாடி நின்று ஓதுனா அது பயப்படும் இல்லை அப்படின்னா அல்லாஹுடைய வழியாக இருக்கக்கூடிய ஒருவர் இந்த மனிதனுக்கு இஜாசத்து கொடுத்துருக்கணும் இந்த வேலை செய்யறதுக்கு அப்படிப்பட்டிருந்தாலும் இந்த மனிதனுக்கு பின்னாடி பேக்ரவுண்டு எங்க இருந்து வருது யாரிடத்தில் இருந்து வருது அப்படிங்கிறத வச்சு அந்த சைத்தானும் பயப்படும் பேக்ரவுண்டும் மனிதன் வழிங்கிறதோட நான் நிக்கலை இது எல்லாம் அல்லாவுடைய தொடர்பில் இருந்து வருகிறதுங்கிறதுக்கு நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்கிறோம் முதல்ல அப்போ அல்லாவுடைய நேசர் அவர் சும்மா அல்லாவுடைய நேசராக இருக்க முடியாது அளவுக்கு அதிகமான அமல் சாதாரண மனிதனை விட அதிகமான ஈடுபாடு இருந்து தான் அவர் என்ன செஞ்சுருக்க முடியும் அல்லாவுடைய நேசராக இருக்க முடியும் அந்த அல்லாஹுடைய நேசருக்கு அல்லாஹ் அவர் விரும்பியதை எல்லாம் ஹலான ஹலாலான விஷயங்களை கொடுப்பதால் மற்ற மனிதர்களை விட சிறந்த சில பாக்கியங்களை அந்த நேசருக்கு அல்லாஹ் கொடுப்பதால் அதில் இந்த ஒரு பவரும் அடங்கும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறணும் அதனால் இதில் விரக்தி அடையக்கூடிய மக்களுக்கு நான் சொல்றது விஷயம் வந்து ஏன் உங்களுக்கு வந்து நீங்கள் விரக்தி அடைகிறீங்க பல இடத்துல போய் பார்த்து உங்களுக்கு அது சரியாக ஆக மாட்டேங்குது அப்படின்னா இதுதான் காரணம் ஒன்று அந்த ஷைத்தானுக்கு சமபலம் உள்ள இடத்துல பார்க்குறது அல்லது அதை விட தாழ்ந்த இரக்கமான தாழ்மையான ஒரு பவர் உள்ள ஒரு ஷைத்தானை வச்சு பார்க்கக்கூடிய இடத்துல போய் பார்க்கறது என்னோட சொல்ல போனால் அது ரெண்டுமே தான் அப்படி பார்த்தா அது ரெண்டும் அப்படி டீலிங் பேசிக்கிறோம் நீ கொஞ்சம் நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாம ஏன்னா என்னையை வச்சு வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் உணவு போட்டுக்கிட்டு இருக்கான் அதனால் உன்னைய நீனும் அவனும் திருப்தியாகணும் ஏன் முதலாளியும் திருப்தி ஆகணுங்கிற வகையில் அது சில செய்தானங்களும் சில இதெல்லாம் பேசிக்கிறோம் அது ஒரு பக்கம் இருந்தாலும் நிரந்தரமான தீர்வுகள் இருக்குமா அப்படின்னா இருக்காது காரணம் என்ன அப்படின்னா சைத்தானை வச்சு சைத்தானை விரட்ட முடியாது அப்ப நீங்க இந்த பாதிப்புல இருக்கக்கூடியவங்க யார நீங்க வந்து தேடி பார்த்து அதை கிளியர் பண்ண முயற்சி செய்யணும் அப்படின்னா அல்லாஹுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய தொடர்பால் அவர் ஒரு பாக்கியங்களை அடைந்திருக்கக்கூடிய அல்லாவுடைய தொடர்பால் சில பாக்கியங்களை அடைந்திருக்கக்கூடிய மனிதன் அல்லது அல்லாஹுடைய நேசத்தை பெற்ற இறை நேசர்களுடைய அனுமதி கொண்டு பார்க்கக்கூடியவர்கள் இவர்களால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் இந்த செய்வனையை முழுமையாக குணப்படுத்த முடியுமே தவிர இதை விட்டுட்டு நீங்கள் யார்கிட்ட போய் பார்த்தாலும் சில நாளைக்கு இருக்கும் அப்புறம் பலைய மாதிரி வந்துடும் இன்னும் அந்த சிகருடைய பாதிப்புகள் நிறைய உடல் ரீதியான சில பாதிப்புகள் இருக்கும் அதாவது செய்வனை செஞ்சு உணவுல கலந்து சாப்பாட்டில் கொடுத்துருப்பாங்க அது என்ன அப்படின்னா அந்த சுடுகாட்டில் புணம் இருக்கக்கூடிய சாம்பலை வச்சு தான் அந்த சிகுறு செய்யறது அந்த சாம்பலையை ஒருத்த தன்னுடைய உணவுல கலந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வயிற்றுக்குள்ளே போயிட்டாலே அந்த சைத்தான்களுடைய கூட்டம் வந்து நம்மள்ட்ட வந்துடும் இப்படிதான் ஏவல் பண்றது அப்போ அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய பொருளையும் எடுக்கணும் வெறும் சைத்தானை மட்டும் வெளியாக்குறது அல்ல அந்த வயிற்றில் உள்ள பொருளையும் வெளியாக்கணும் அதுக்கு என்ன செய்யணும் முதல்ல யாருக்கு வயிற்றில் பொருள் இருக்குங்கிறத பார்க்க தெரியணும் அப்புறம் அதை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுங்கிறது தெரியணும் எனவே வெறும் சைத்தானை மட்டும் எடுத்து விட்டுட்டா மட்டும் அது என்ன செய்யாது முழுமையான பலன் கொடுக்காது இந்த விஷயங்களையும் நம்ம வந்து செஞ்சு அதை வந்து கிளியர் படுத்தணும் மற்ற சில சில காரியங்கள் செய்யணும் இதெல்லாம் முறையாக செஞ்சால் மட்டும்தான் அந்த செய்வினையிலிருந்து நாம் முழுமையாக அதிலிருந்து விடுபட முடியுமே தவிர சும்மா போன ஒன்று அப்படி செஞ்சால் இப்படி செஞ்சால் போயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் போன மாதிரி இருக்குமே தவிர திருப்பி வந்துருங்கிறத செவினையால் பாதிக்கப்பட்டவர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும்